அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே. தெய்வமே, நீர் முக்காலத்தையும் உருவாக்கியவர், முழுமையாக அறிந்தவர். உமக்கு மறைவாய் இருப்பது எதுவும் இல்லை. உமக்கு எல்லாம் தெரியும். அனைத்தும் உம் முன் வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. மனிதனின் உள்ளத்தில் இருப்பதை நன்கு அறிவீர். அவனை பற்றி எடுத்துச் செல்ல எவரும் உமக்கு தேவையில்லை. மோசே ஒரு கொலைகாரன், ஆனால் அவருக்குள் இறைவாக்கினர் இருப்பது உமக்கு மட்டும் தெரியும். ஆதாமது சாயல் படைப்பு, ஆனால் அவனுக்குள் கீழ்ப்படியாமை என்கிற பாவம் ஒளிந்திருப்பது உமக்கு தெரியும். உம்மால் அழைக்கப்பட்ட சீடர்கள் அனைத்தையும் இழந்து பின்தொடர்ந்தார்கள். ஆனால் அவர்களில் மறுதளிப்பவர் யார், காட்டிக் கொடுப்பவர் யார் என்று உமக்கு தெரியும். பாவியான பெண்ணுக்குள் இருக்கிற மனஸ்தாப கண்ணீர் உமக்கு தெரியும். வரி வசூலிப்பவனின் தலைவன், பெரும் ஏமாற்றக்காரன் சக்கேயு, அவனுக்குள் இருக்க அபிரகாமின் மகன் உமக்கு தெரியும். மறுதளித்த பேதுரு, ஆனால் அவருக்குள் இருக்கிற தலைகீழாக சிலுவையில் அறையப்படுவது உமக்கு மட்டும் தெரியும். சவுல் யூத வெறியன், அவருக்குள் இருக்கிற புறையின அப்போஸ்தலன் உமக்கு மட்டும் தெரியும். ஆண்டவரே, நாங்களும் பாவிகள், பலவீனம் உள்ளவர்கள். எங்களுக்குள்ளும் ஒரு ஆசீர்வாதம் ஒளிந்திருக்கிறது என்பதை உணர்ந்து எங்கள் பலவீனங்களிலிருந்து விடுபட்டு உம்முடைய அன்பை உணர்ந்து உமக்கேற்ற பிள்ளைகளாக நாள் முழுவதும் வாழ கிருபை செய்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.